இன்றைக்கி நம்ம அரை கிலோ நாட்டுக்கோழி குழம்பு சூப்பராக எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாங்களா? ஸ்டவ்வில் இந்த மாதிரி ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த கரண்டியால் ஒரு ரெண்டு ரெண்டரை கரண்டி எண்ணெய் மட்டும் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும். சின்ன துண்டு ஒரு மூணு துண்டு பட்டை, ஒரு ரெண்டு மூணு லவங்கம், அதை எண்ணெயில் சேர்த்துக்கலாம். அது நல்லா பொரிஞ்சு வரட்டும். பாருங்க, இந்த அளவுக்கு சோம்பு போதுங்க. பெரிய சைஸ் வெங்காயம் ரெண்டு இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போது எண்ணெயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த குழம்பு நாலு பேருக்கு தேவையான அளவு நான் இன்றைக்கி செய்கிறேன். இதில் ஒரு பச்சை மிளகாய் இந்த மாதிரி கிரிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கியதும் ரெண்டே ரெண்டு தக்காளி பழங்க இந்த மாதிரி அரிஞ்சிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்த்திங்கன்னா ரொம்ப புளிப்பாயிடும் குழம்பு, அப்புறம் நல்லா இருக்காது. அதனால் ரெண்டு தக்காளி பழம் மட்டும் கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது வதங்கிட்டு இருக்கும்போதே கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஒரு முறை அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கங்க. ஒரு சேர இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பும் இப்போவே சேர்த்துக்கோங்க. அப்புறம் பத்தலைன்னா பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் வந்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு மீடியமுக்கும் கொஞ்சம் குறைவான ஃப்ளேமில் ஒரு மூடி போட்டு மூடி நல்லா வதங்க விடுங்க. நல்லா வதங்குச்சிங்கன்னா அந்த பச்சை வாசனை போயிடுச்சுன்னா குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இன்றைக்கி பாருங்கள், தேங்காய் வந்து கால் முடிக்கும் குறைவான தேங்காய் அதை எடுத்திருக்கேன். இதை வந்து கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சோம்பு பாருங்கள், இந்த அளவுக்கு போதும். கசகசா இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். இது போட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதை வந்து மிக்சி மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். பாருங்கள், வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் இந்த அளவுக்கு வதங்கியதும் இப்போது நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்க அரை கிலோ நாட்டுக்கோழியை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு நாலு அஞ்சு தடவைக்கு மேலே நல்லா உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு கழுவி எடுத்துக்கங்க. அப்போ தான் அந்த கவுச்சி ஸ்மெல் வராது. இதை போட்டுட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அப்படியே கலந்து விடுங்க. ஒரு தட்டு போட்டு மூடி மீடியமுக்கும் குறைவான ஃப்ளேமில் அப்படியே வெந்து வரட்டும். ஃபஸ்ட்டு கறி வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கியதும் நம்ம கொஞ்சம் சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். இதில் நிறைய கூட வேணாங்க, கொஞ்சமாக சேர்த்துக்குங்க, ஒரு ஸ்பூன் போல். அப்படியே ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கலாம். பாருங்கள், பார்க்கும்போதே எச்சில் ஊறுதில்ல. இது வந்து பண்ணைக்கோழிங்க, நாங்கள் வாங்கின்னு வந்தது இந்த நாட்டுக்கோழி. இது வந்து ஒரு மூணு விசிலில் வந்து எங்கள் தண்ணிக்கு வந்து வெந்துடும். உங்கள் வீட்டில் எப்படி வேகுதுன்னு எனக்கு தெரியாது, அது பார்த்துட்டு நீங்கள் பண்ணிக்கோங்க. இதே வந்து நம்ம வீட்டில் வளர்க்குற நாட்டுக்கோழியாக இருந்தால் எப்படியும் ஒரு பத்து விசில் வச்சிங்கன்னா தான் நல்லா வெந்து வரும். இல்லைன்னா அது வேகவே வேகாது. அது வந்து கோழியோட தன்மையை பொறுத்துது. மிளகாத்தூள் வந்து இந்த ஸ்பூனால் இன்றைக்கி ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். எங்களது வந்து கொஞ்சம் காரம் ஜாஸ்தியாக இருக்குது, அதனால் நான் இன்றைக்கி கம்மியாக சேர்த்துருக்கேன். அதுக்கு வந்து நான் தனியாத்தூள் தனியாக அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அது கூட ஒரு ஸ்பூன் தனியாத்தூளும் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு எண்ணெயிலேயே அந்த மிளகாத்தூள் பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு திரும்பவும் நல்லா கலந்து விட்டுக்கங்க. உடனே தண்ணியை சேர்த்துறாதீங்க. நான் இன்றைக்கி கொஞ்சம் தண்ணி குழம்பாக தான் வைக்க போகிறேன். இந்த நாட்டுக்கோழி வந்து நல்லா தண்ணி குழம்பா வச்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கலந்து விட்டாச்சு. இப்போது தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது தண்ணியை சேர்த்துடலாம். நல்லா இந்த சொம்பால் ஒரு சொம்பு தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு அரை லிட்டர் இருக்கும் அந்த தண்ணி. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் இன்னமும் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம தேங்காய் பேஸ்ட்டு சேர்க்கும்போது இன்னும் கொஞ்சம் திக்காயிடும். அதனால் கொஞ்சம் தண்ணியும் அதிகமாகவே சேர்த்துட்டேன். இப்போது இந்த ஸ்டேஜில் உப்பு காரெல்லாம் சரி பார்த்துக்குங்க, பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க. இப்போது குக்கர் மூடி போட்டு மூடி ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கலாம். மூடி திறந்தாச்சுங்க. எங்களுக்கு நல்லாவே வெந்து வந்திருக்கு கறி. இப்போ ஸ்டவ்வு பற்ற வச்சு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். பாருங்க, கொஞ்சமாக அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதிகமாக கொதிக்க விடாதீங்க. ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் கொதிச்சா போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணியாக வச்சுருக்கேன். உங்களுக்கு திக்காக வேணுன்னா கூட திக்காக வச்சுக்கோங்க. குழம்பு நல்லா கொதிச்சிச்சுங்க. இப்போது மல்லித்தழையை போட்டு இறக்கிடலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இன்றைக்கி நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.